Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் guys. Dubai 24 hours ரேஸில் இன்றைக்கி நம்ம ஏகேவோட டீம் தேர்ட் பிளேஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டார் கேஸ்ட் அண்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு விஷஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ நம்ம ஏகேக்கு விஷ் பண்ணி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அஜித் சார் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பயராக இருக்கீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பண்ணணும்னு பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக அதை இறங்கி ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பயங்கரமான மோட்டிவேஷன். உங்கள் முயற்சி வந்து தோக்கல, நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பீங்க எல்லா விஷயத்துலையும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு செம்மையான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. AK-65 படம் வந்து நம்ம ஏகே வச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ 50% வந்து கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருந்தாரு பார்த்தீங்கன்னா, அஜித் சாரை வச்சு படம் எடுக்கணும்னு எனக்கும் மிகப்பெரிய ஆசை இருக்குது, கூடிய சீக்கிரமே நடக்கும்னு நினைக்கிறேன் அப்புறமா சொல்லியிருந்தாரு. I think இருக்கலாம், நம்ம ஏகே கூட கூப்பிட்டு ஒரு கதை கேட்டது கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த படம் யார் அப்படின்றது பயங்கரமான சீக்கிரட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் சார் வந்து இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்தது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. நம்ம ஃபேன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இன்றைக்கி பொறுத்தளவுக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று சிஎம் பண்ணுறேன். Thank you friends.